அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா வெனஸ்டே ஆஃப்டர்நூன்லேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது. சகரும் வந்து இந்த வீடியோவில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு சகர் வந்து எப்படி போச்சு அப்படிங்கிறதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பரேஷனும் வந்து பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து இதோட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11:30 கிட்ட வந்து ஆகுது. உலை வச்சுட்டேன் இப்போமே. இதுக்கப்புறம் வந்து என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பும் பீட்ரூட் பொரியலும் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து கட் பண்ணி வந்து வச்சுட்டேன். சரி முட்டையும் வேக வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 முட்டை போட்டு தான் வந்து குழம்பு வந்து வைக்க போகிறேன். முட்டை நிறையெல்லாம் வந்து போட போகிறது கிடையாது. நிறைய போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நைட்டுக்கு அகெயின் சூடு பண்ணும்போது என்னோடய பிள்ளைங்களுக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா மத்தியானத்துக்கு என்ன சாப்பிட போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து முட்டை குழம்புக்கு நான் வந்து முட்டை வந்து சேர்ப்பேன். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஏதாவது பொரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி தான் எப்போவுமே வந்து பண்ணுறது. சாதமும் வெந்துருச்சு. இப்போ அதை வடித்து வந்து நான் எடுத்துட்டேன். குழம்புக்கு தேங்காய் அரைச்சி வச்சுட்டு அப்புறம் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடைக்க ஆரம்பிச்சிட்டேன். தேங்காய் உடைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. என்ன வெயிட்டே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே உடைக்கிறேன். பார்த்தா அழுகையாக இருந்துச்சு. ஸோ இது எதுவுமே பண்ண முடியாது இல்லையா, இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மூடி வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீரல் போட்டு அதை வந்து குழம்புக்கு அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். முட்டையுமே வெந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டுக்கு தேவையான இது எல்லாமே வந்து நறுக்கி வச்சுருக்கேன். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு தேவையானதெல்லாம் வந்து நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தாளிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு, அப்புறம் சோம்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கிட்டேன். தாளிப்போட வந்து பார்த்திங்கன்னா பட்டை கிராம்பெலாம் வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா கறி குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்து வரும். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தையும் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுட்டு ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌனில் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நான் வந்து ஆட் பண்ணிட்டேன். அதையும் வந்து போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளியையும் இதோட வந்து ஆட் பண்ணிட்டேன். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட கொஞ்சம் அதிகமாக இருந்தால் முட்டை குழம்புக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி கட் பண்ணி வச்சு நான் வந்து வதக்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மசாலா தூள், எங்கள் ஊர் மசாலா தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கணும். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து அதோட வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து இதோட சேர்த்துக்கிறேன். பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று வந்து நான் எடுத்திருந்தேன், அதான் இவ்வளோ வந்து இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து நல்லா சிம்மிலே வச்சு எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முருங்கைக்காய் கூட வந்து சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணீர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் வந்து நான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு சிம்மிலே இது வந்து வேகட்டும். அடுத்த அடுப்பில் இதை வந்து மாற்றி வச்சுட்டேன் குழம்ப. இப்போ பார்த்திங்கன்னா என்னோட ஸ்டைலில் பீட்ரூட் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கிட்டேன். 1.5 பச்சை மிளகாய் இதுக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். வத்தல் வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் வந்து இதோட வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயம் காய்கறிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டையும் இதோட வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு ஜூஸ் போடுறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பீட்ரூட் மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதோட வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள், அப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரகத்தூள் வந்து சேர்த்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதோட ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் இல்லையா, நல்லா வேகணும், குழந்தைங்களுக்கு வேறு கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிம்மிலே வச்சு இதை வந்து நீங்கள் வேக விடணும். நான் சிம்மிலே வச்சு நல்லா வேக விட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயே முட்டை குழம்புக்கு உருளைக்கிழங்கு வெந்துருச்சா அப்படின்னு வந்து செக் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு வந்து இன்னும் வேகலை. ஸோ அதனால் சிம்மில் திரும்ப மூடி வச்சுட்டு ஸோ அது வேகிறதுக்குள்ளே இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம முட்டையை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை உரிச்சிட்ருக்கேன். முட்டையை உரிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முட்டை மட்டும் ஆசிஃபாக்காக எடுத்து வச்சுட்டேன். குழம்புல போட்டது சாப்பிட மாட்டா. ஸோ அதனால் 3 முட்டை மட்டும் தான் நான் வந்து மொத்தமாகவே குழம்புக்கு வந்து நான் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ 3 முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சேர்த்துட்டேன். முட்டையை சேர்த்ததுக்கப்புறம் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டேன். முட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகக்கூடாது.
லைட்டாக ஒரு நிமிஷம் மட்டும் வச்சுட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குழம்ப வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி ஊற வச்சுருந்தேன். அதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வடித்து வந்து நான் எடுத்துட்டேன். 2 தண்ணி மட்டும் தான் புளியை வந்து கழுவணும், அதுக்கப்புறம் வந்து கழுவக்கூடாது, கசப்பு கொடுத்துரும். மிக்சி ஜாரில் ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு, சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கடுகு, அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகத்தூள் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஜீரகத்தூள் வந்து நிறைய இருக்குது என்கிட்ட. ஸோ அதனால் அதை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்து அதையுமே கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஒரு 1.5 தக்காளி வந்து எடுத்துக்கிட்டு அதையுமே கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த புளித்தண்ணியோட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், தண்ணீர் இதெல்லாம் வந்து கலந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க வேண்டியதுதான். ரசத்துக்கு அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு இருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட முடிஞ்சதுனால அதை வந்து நான் சேர்க்கலை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் வந்து நல்லா வந்து வதங்கி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், பீட்ரூட்டுக்கு தேவையான தேங்காய் வந்து நான் வந்து திருவிக்கிட்டு இருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் வந்து திருவி வச்சுக்கிட்டேன். இப்போ பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணியே இல்லை. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் திருவலை போட்டு கொஞ்சமாக மாசித்தூளையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டு இறக்கணுன்னா சூப்பரான பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா மூடி வச்சுட்டேன். ரசமும் வந்து பார்த்திங்கன்னா தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். ரசம் தாளிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா வீடியோ கட் ஆயிடுச்சு. இடையிலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளை வந்து அப்படியே வச்சுட்டேன். அது அப்படியே விழுந்துருச்சு. எப்போவுமே நான் சமைக்கும் போது kitchen இல் இருந்தேன்னா ஏதாவது ஒன்று உடையும், இல்லைனா ஏதாவது ஒன்று கொட்டும். ஸோ இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கே வந்து தெரியும். அதாவது ஸ்பீடாக சமைக்கிறேங்கிற பேரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று உடச்சிக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்துருச்சு. மஞ்சள் தூள் வந்து கொட்டிருச்சு. ஸோ அதையுமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எந்திரிச்சு பார்க்குற ரசம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டை குழம்பு, பீட்ரூட் பொரியல், ரசம் இதெல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. மதியான சாப்பாட்டு வேலைகள் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது நைட் எடுத்த வீடியோ. லைட்டிங் கொஞ்சம் கம்மியாக தான் வந்து இருக்குது. அதாவது கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலையெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். பேரிச்சம்பழத்தை வந்து டப்பாவில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்பைசஸ் டப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா காலியாக போச்சு. ஸோ அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி விட்டுட்டேன். ஏலக்காய், பட்டை, பிரியாணி இலை, அப்புறம் பார்த்திங்கன்னா கல்பாசி, கஸ்தூரி மெத்தி, சோம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டார் அன்னாச்சி, இது எல்லாமே வந்து ஃபில் பண்ணி பாக்ஸை வந்து மூடி வச்சுட்டேன்.
இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுடர் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு அரை கப்பு அளவுக்கு சீனி அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதோட 1/4 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, 1/4 கப் அளவுக்கு பால் மாவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்தோன்னா கஸ்டர்ட் பவுடர் வந்து ரெடி ஆயிரும். வெளியில் வாங்கினோன்னா குவான்டிட்டி வந்து கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ அதனால் வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்தாச்சு இந்த வருஷம். அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். வெளியே வச்சா கூட எறும்பு வந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடப்பாசியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா நான் அரைச்சி எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 2 பாக்கெட்டை வந்து அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் அதோட இன்னும் ஒரு பாக்கெட்டையும் வந்து சேர்த்து அதையுமே வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி நல்லா எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கிட்டேன். இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியே வைக்கலாம், எதுவுமே பண்ணாது, எறும்பு எதுவுமே வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின் வந்து பார்த்திங்கன்னா அதில் தூசிலாம் வந்து இருக்கும். ஸோ அதனால் ஒரு தட்டில் நல்லா கொட்டிட்டு ஒன்று ஒன்றா வந்து பார்த்திங்கன்னா எடுத்து இதையுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அரைச்சி எடுக்க போகிறேன். அரைச்சி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேவைப்படும் போது ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற வச்சோன்னா யூஸ் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இதையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாக்கோ மில்க் ஷேக் பவுடர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சாக்கோ பவுடரு, அதுக்கப்புறம் 2 ரூபா பாக்கெட்டில் உள்ள காஃபி தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரே ஒரு பாக்கெட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மட்டும் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சிட்டிங்க அப்படின்னா சாக்கோ மில்க் ஷேக் பவுடர் வந்து ரெடி ஆயிரும். உங்களுக்கு காஃபி தூள் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், தேவைன்னா வந்து நம்ம போடலாம், இல்லைன்னா வந்து போட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வந்து அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் வந்து pre preparation வந்து பண்ணேன் இஃப்தாருக்கு. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சிருவேன், அதான் நல்லது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா படுத்து தூங்கிட்டேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஷகரில் வந்து எடுத்தது. ஷகரில் வந்து எந்திரிச்சிட்டு நான் வந்து kitchen இல் லைட்டெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி சொன்ன மாதிரி நைட்டுக்கு முட்டை பொரிச்சு வந்து சாப்பிட்டாச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஷகருக்கும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பொரிச்சு கொஞ்சமாக குழம்பு இருந்துச்சு. ஸோ எனக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழம்பு வச்சு ரசமும் ஊற்றி ஷகருக்கு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா மீட்டிங்கில் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஊரில் வச்சு நோன்பு பிடிக்க முடியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே வந்து நான் வந்து ஓத வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்லேருந்தே ஓதுனா தான் நோன்பு முடிகிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ முடிக்கிறோம் அப்படின்னு வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேருந்தே ஓத வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முடிஞ்ச வரை பார்த்திங்கன்னா ஒரு குரான் முடிக்கணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் வந்து என்னோடய நியத்து. ஸோ அதை தான் வந்து நான் எப்போவுமே வந்து நான் பண்ணுவேன். இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷமும் வந்து அது தொடரணும் இன்ஷா அல்லாஹ். ஓதிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். குழந்தை அசைகிறது நல்லா தெரியுது பாருங்கள் இந்த வீடியோவில், நல்லா அசைஞ்சிக்கிட்டே வந்து இருந்துச்சு. ஸோ அதோட வந்து பார்த்திங்கன்னா பாங்கும் சொல்லிட்டு நான் வந்து தொழுவவும் ஆரம்பிச்சிட்டேன். தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து படுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து இதோட வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் அஸ்ஸலாமு அலைக்கும்.